அனைவருக்கும் வணக்கம். Royapuram Times ரகு. இன்றைக்கி ஜியோவில் வந்து காசு ஏற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, போராட முடியாது. ஏன்னா தனியார். இதே அரசாங்கமாக இருந்தால் நம்ம போராடலாம். இன்றைக்கி எல்லாம் பிஎஸ்என்எல்க்கு போகிறாங்க. அதாவது ஒரு அரசாங்கம் ஏதாவது தனியார் கொடுக்குறாங்கன்னா அதில் நமக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம வந்து கம்முன்னு இருக்கோம். ஆனால் நிறைய பேர் போராடுறாங்க. அவங்கள பஸ்ஸில் போகும்போது என்ன நினைக்கிறாங்க, இவங்களுக்கு வேலை இருக்காது. இப்போ சாதாரணமாக கம்யூனிஸ்ட் கட்சி போராடுதுன்னு வச்சுக்கேன், அப்போ என்ன சொல்லுவோம், ஓ எப்போ பார்த்தாலும் இவங்க போராட்டம் இது நடத்துவாங்க, வேலையே இருக்காது அப்படின்னு நினச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பாதிக்கப்பட்டதால் பிஎஸ்என்எல் போனோம். சப்போஸ் பிஎஸ்என்எல் இல்லைன்னு வச்சுக்க என்ன பண்ணியிருக்கோம், ஏர்டெல் போயிருப்போம், இல்லை ஐடியா வேறு ஏதாவது ஒரு நெட்வொர்க் போயிருப்போம். அப்போ நம்ம நிலமை என்ன, அதாவது தடி ஏற்றவங்களாம் தண்டல்காரன்ற மாதிரி ப்ரைவேட்டுக்காரன் உள்ளே வந்துட்டாங்கன்னா இதான் நம்மளுக்கு பிரச்சனை. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கொக்கோ கோலா மாதிரி தான் உள்ளே வந்தாங்க. வந்து இருக்கிறது எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. இரநூறு எம்எல் இருந்தது கோல்ட் ஸ்பாட் அந்த மாதிரி எல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம். அதெல்லாம் என்ன பண்ணான்னா முந்நூறு எம்எல் ஆக்கி கொக்கோ கோலா வந்து அஞ்சு ரூபான்னு கொடுத்தானுங்க. பிற்காலத்தில் அதே இரநூறு எம்எல் நம்மகிட்ட பத்து ரூபா வாங்கினாங்க. இப்போ ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் மேக்ஸிமம் இந்த கொக்கோ கோலாலாம் விற்கிறதில்ல. திருப்பி நம்ம எங்கே வந்திருக்கோம், ஃபோவர்டாக்கும் காளிமார்க்கம் வந்திருக்கோம். அதால் அரசாங்கம் எது நடத்துதோ அதை நம்ம ஆதரிக்கணும் முதல்ல. அதே நேரத்தில் ப்ரைவேட்டுக்கு வந்து ஒருத்தன் வந்துட்டாங்க உடனே அங்கே நம்ம இருக்கிறத மறந்துட்டு போனால் இதான் நம்ம நிலைமை இந்த மாதிரி தான் மாறும். அதால் இனிமேல் அரசாங்கம் ஏதாவது தனியார் கொடுக்குறேன்னு சொன்னால் நம்ம அதை தூக்கக்கூடாது. எந்த ரயில்வேவாக இருக்கட்டும், ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், எந்த விஷயமும் அரசாங்கத்துக்கிட்ட போச்சுன்னா நமக்கு ஆபத்து தான். அதால் இதை உணர்ந்து மக்கள் வந்து இனி வர காலங்களில் அரசாங்கம் எதை தனியார் ஒப்படைச்சாலும் நம்ம வந்து அதுக்கு போராட்டம் நடத்தி அதை நடத்தாத அளவுக்கு நம்ம பண்ணணும். நன்றி, வணக்கம்.